என் மாவீரச் செல்வங்களே, நீங்கள் வானத்தில் சூரியனாகவும் சந்திரனாகவும் நட்சத்திரமாகவும் இருந்து எங்களை காத்திருக்கிறீர்கள். வெயில் காலத்திற்கு வெயிலை தந்து, மழை காலத்திற்கு மழையை தந்து, இரவில் விளையாடும் பிள்ளைகளுக்கு நட்சத்திரத்தின் ஒளியை தந்து உட்கார்ந்து பார்த்திருக்கின்றீர்கள். ஈழத்தில் வாழும் பிள்ளைகள், ஈழத்தில் உள்ள பிள்ளைகள் எந்த தேசத்தில் இருந்தாலும் அவர்கள் உள்ளத்தில் நீங்கள் பதிந்திருக்கின்றீர்கள். இம்மாவீர நாளில் மட்டுமல்ல, நாங்கள் மரணிக்கும் நாள் வரை உங்களை எங்கள் உள்ளத்தில் பூஜிப்போம். எங்கள் பூஜைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்கள் பூஜைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். கோயிலுக்கு சென்றது குறைவுதான். நாங்கள் உங்களை நினைத்தது மறக்காமல் இருக்கின்றோம். உங்களை நினைத்தது மறக்காமல் இருக்கின்றோம். உங்கள் நினைவுகள் எங்கள் நெஞ்சத்தை விட்டு அகலாமல் இருக்கின்றது. அகற்றவும் முடியாது யாராலும். அது ஆயுள் இருக்கும் வரை உங்கள் உங்கள் எண்ணங்கள் எங்கள் உள்ளத்தில் பதிந்திருக்கும். பறைசாற்றி விடுங்கள் என் மக்களே, என் மாவீரச் செல்வங்கள் மடியவில்லை, அவர்கள் விதைக்கப்பட்ட முத்துக்கள் என்று. அவர்கள் மீண்டும் முளைத்திருக்கின்றார்கள். இம்மண்ணில் பூக்களாக பூத்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒளி கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஓயாமல் எம்மை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். எம்மக்களே, அவர்களுக்கு நீங்கள் தீப அஞ்சலியை செலுத்தும் வேளையில் சொற்று சிரிப்போடும் கண்ணீரோடும் செலுத்திவிடுங்கள். அவர்கள் எம்மை எண்ணி அழவும் இல்லை, சிரிக்கவும் இல்லை, அமைதியாக உறங்கிவிட்டார்கள். அவர்களுக்கு இரண்டும் தேவைப்படும். காரணம், எதையும் புரியாமல் சென்றவர்கள், எந்த ஆசையும் இல்லாமல் அமைதியாக உறங்கியவர்கள். அவர்கள் ஆசை எம் ஈழ மக்கள் சிரிக்க வேண்டும், எம் ஈழ மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், எம் ஈழத்துக்கு எம் விடிவு வேண்டும், எம் ஈழம் எமக்கு வேண்டும், எம் மக்களுக்காக ஒரு இடம் வேண்டும், எங்கு சென்றாலும் தமிழனுக்கென்று ஒரு உரிமை வேண்டும் என்று அவர்கள் கண்ணை லேசாக அமைதியாக மூடிக்கொண்டவர்கள். அவர்களுக்கு யாரும் கண்ணை மூடிவிடவில்லை, அவர்களை யாரும் கட்டி அணைக்கவில்லை, அவர்கள் கதறவும் இல்லை. காயப்பட்ட வேளையிலும் வாயை இறுக்கி பொத்திக்கொண்டு அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். காரணம், என் தோழிகள் தோழர்களை நான் கொடுத்துவிடக்கூடாது எதிரி கையில் என்று. அவர்கள் எங்கள் செல்ல குழந்தைகள், அவர்கள் எங்கள் முத்துக்கள், அவர்கள் எங்கள் பூமியில் பதிக்கப்பட்ட சொத்துக்கள். எம் மாவீரர்கள் அவர்கள் மடியவில்லை. எம் வீர தலைவனின் சொத்துக்கள் அவர், எம் மக்களின் முத்துக்கள் அவர்கள். ஒவ்வொரு வீர பிள்ளைகளையும் பெற்ற தாய்மார்களின் கருவில் இம்மாதம் கலங்கி நிற்கும் நாள் இது. என் மாவீரச் செல்வங்களே, உங்களுக்காக பூக்கும் கார்த்திகை பூக்கள் இம்மாதத்தில் நாங்கள் கட்டி அணைக்கும் நாட்கள் இது. எங்கள் மாவீர கல்லறைக்கு எங்கள் கார்த்திகை பூக்களை கொண்டு வந்து பூஜை செய்யும் நாட்கள் இது. கார்த்திகை பூக்கள் எங்கே பூத்திருந்தாலும் அதில் உங்கள் முகம் மட்டும் தான் தெரியும். அது யாருக்கும் சொந்தமில்லை, என் மாவீரச் செல்வங்களுக்கு மட்டுமே. ஓ கார்த்திகை பூக்களே, நீ அவர்களுக்காக படைக்கப்பட்டவளா? நீ அவர்களுக்காக முளைக்கப்பட்டவளா? என் கல்லறையில் வந்து நீ காத்திருந்து எனக்கு பூஜை செய்யும் பூக்களா நீ என்று கேட்கும் என் வீர புலிகள், என் வீர முத்துக்கள் கல்லறைக்குள்ளிருந்து அந்த பூக்களையும் சற்று வாசனை கொள்கின்றார்கள். இக்கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை பூக்களை அவர்கள் கட்டி அணைத்துக் கொள்கின்றார்கள். அந்த பூக்களின் வடிவம்தான் அவர்கள் இதயங்கள். அந்த பூக்களின் வடிவம்தான் அவர்களின் இதயங்கள். கார்த்திகை மாதம் எங்களை மனம் நெகிழ வைத்த மாதம். இந்த மாதத்தில் யாரும் என் மாவீரச் செல்வங்களை மறக்காமல் அவர்களுக்கு தீபங்கள் ஏற்றி ஆராதனை செய்து விடுங்கள். அது எம் கார்த்திகை தெய்வங்கள், அது எம் கார்த்திகை தெய்வங்கள். இதுதான் எங்கள் எண்ணங்களும் எங்கள் ஆசைகளும். அவர்களின் ஆசைகள் எதுவோ புரியாது, எங்கள் ஆசை இதுதான். கார்த்திகை பூக்களே, அவர்கள் கல்லறை மேலிருந்து நீ கொஞ்சம் அமைதியாக பேசிவிடு. அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று எங்கள் செவிகளுக்கும் கொஞ்சம் போட்டுவிடு. அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று கொஞ்சம் எங்கள் செவிகளுக்கும் போட்டுவிடு. இதுதான் என் மக்களின் ஆதங்கம். ஈழத்தின் கவிவரி எடுத்து வைத்திருக்கின்றேன் ஈழத்தின் வழி மூலமாக. நன்றி.